வணக்கம், welcome to Tenkasi properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி நகராட்சி லிமிட்டுக்குள்ள கீழப்புலியூர் ஊருக்கு அடுத்து சூப்பரான தென்னந்தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. நல்ல செழிப்பான தோட்டம், மரங்கள் எல்லாமே காய்ச்சி குலுங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு மரத்துக்கு இருபத்தஞ்சி டு முப்பது காய் வெட்டும் ஒவ்வொரு வெட்டுக்குமே. ஸோ நல்ல இன்கம் தரக்கூடிய ஒரு சூப்பரான தென்னந்தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நீங்கள் ஒரு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், மூணு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஸ்டேடியத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம் இந்த ஏரியாவில் தான் மெடிக்கல் காலேஜ் வர்றதா முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே, அதுக்கு பக்கத்தில் தான் கொஞ்சம் தூரத்தில் நம்ம இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, அஞ்சு போர் இருக்குது, ஒரு கண்டெய்னர் வீடு இருக்குது. சூப்பரான தென்னந்தோட்டம், மரங்கள் எல்லாமே காய்ச்சி குலுங்கிக்கிட்டு இருக்குது. பெரிய மரங்களும் வச்சுருக்காங்க, அதுக்கு நடுவில் சின்ன மரங்களும் வச்சுருக்காங்க. இது போக நீங்கள் இதுக்கு இடையில வேறு மரங்கள் வச்சு பயிரை தன்னாலும் ஏற்றிக்கிடலாம், விவசாயம் பார்க்கணுனாலும் பார்த்துக்கலாம். நல்ல இன்கம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இந்த தென்னந்தோப்பு. நல்ல செம்மண் லேண்டு, எல்லா மரங்களுக்குமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. பெரிய வேலை கிடையாது. நல்ல இன்கம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஒரு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். மூணே முக்கால் ஏக்கரை தனியாக வாங்கினீங்கன்னா தனி கிணறு, இபி சர்வீஸ் எல்லாமே வந்துடும். ஒரு ஏக்கர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பங்காளி கிணறாக வரும். மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து ஒரு கிணத்துல பங்கு வைக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி சோர்ஸுக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. ஒரு சென்ட்டுக்கு முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். மரங்களை பாருங்கள், எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குது. உயரமான மரங்கள். மரங்களுக்கு நடுவில் அங்கங்கே கொஞ்சம் இடங்களில் வாழை பயிர் ஏற்றிருக்காங்க. ஸோ இந்த இடம் நம்ம தென்காசி நகராட்சி லிமிட்டுக்குள்ளே வந்துடுது. பெரிய ப்ளஸ்ஸுங்க. பக்கத்தில் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம், கிரிக்கெட் நம்ம ஸ்டேடியம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே மெடிக்கல் காலேஜும் வர்றதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம ஆய்க்குடி அமர் சேவா சங்கம் வடக்கு பக்கம் போனோம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டரில் அமர் சேவா சங்கமும், கிழக்கு பக்கம் ஒரு பாதை இருக்குது, மண் பாதை. அந்த பாதை வழியாக போனோம்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியமும் வந்துடும். டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம் பக்கத்தில் தான் மெடிக்கல் காலேஜ் வர்றதா முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிள் இருக்குது என்னன்னு தெரியலை. ஸோ கண்டிப்பாக இந்த இடம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மரங்கள் மூலமாக வரும். லேண்டு ரேட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு நல்ல பொட்டன்ஷியல் உள்ள ஏரியாவில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்கள், இப்போவே பண்ணுங்கள். நல்ல சொத்து வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கங்க. ஒரு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே ஒரு கண்டெய்னர் ஹவுஸ் இருக்குது. சுற்றி தென்னந்தோப்பு, நல்ல செழிப்பான ஏரியா. நம்ம கீழப்புலியூர் குளத்துக்கு அடுத்த வடக்கு பக்கம், கீழப்புலியூர் குளத்துக்கு கிழக்கு பக்கம் அன்னியன் பாறை இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு வடக்கு பக்கம் ஒரு குளம், பெரிய குளம் இருக்கும். அந்த குளத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த தோட்டம் இருக்குது. ஸோ வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. பாட்டாக்குறிச்சி ஊருக்கு முன்னாடியே வந்துடும். சுற்றி பாருங்கள், எல்லாம் தென்னை மரம். தென்காசியில் இருக்கமா பொள்ளாச்சியில் இருக்கமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் அது நம்ம தென்காசியில் தான் இருக்கும். நல்ல செழிப்பான தென்னந்தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க. மண்ணு நல்ல செம்மண். சைட் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். அந்த அளவுக்கு மண் நல்ல செழிப்பான உள்ள மண்.
நீங்கள் இதுக்கு நடுவில் வேறு எதுவும் பயிரை தின்னாலும் ஏற்றிக்கிடலாம். நீங்கள் மூணு பேர் சேர்ந்து நாலு பேர் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸாக பார்ட்னர்ஸாக சேர்ந்து மூணு ஏக்கரோ நாலு ஏக்கரோ எடுத்தீங்கன்னா தனி கிணறு, இபி சர்வீஸ், கண்டெய்னர் ஹவுஸ் எல்லாமே வந்துடும். ஃப்ரீ இபி சர்வீஸும் வந்துடுங்க. பெரிய ப்ளஸ் அது. இப்போதைக்கு ஃப்ரீ இபி சர்வீஸில் விவசாயம் பார்க்குறது தான் லாபப்படும். ஸோ மரங்களுக்கு எல்லாமே சொட்டு நீர் போட்டிருக்கிறதுனால நீங்கள் சேர்ந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் மூலமாகவே நல்ல ரெவென்யூ ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லேண்ட் ரேட்டும் இந்த ஏரியாவில் நல்லா அப்ரிஷியேட் ஆகி ஆகிட்டு இருக்கு. ஸோ நல்ல ரேட் இன் ரேட்டும் க்ரோத் ஆகிட்டு இருக்க ஏரியாவும் ரெகுலர் இன்கம் வந்துக்கிட்டு இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டியும் தான் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணுறாதீங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. தோட்டத்துக்கு உண்டான எல்லாமே அம்சமாக இருக்குது. காய்கள் எல்லாமே நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்குது. செழிப்பான தோட்டம், செம்மண் தோட்டம், கிணறு, இபி சர்வீஸ் எல்லா ஸ்பெசிலிட்டி இருக்குது. சொட்டு நீரும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மரங்களுக்கு நடுவில் நீங்கள் வேறு எதுவும் பயிரை தண்டாலுமே ஏற்றிக்கிடலாம். நல்ல சொத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சொத்து அமைஞ்சிருக்க இடம் நம்ம தென்காசி மாவட்டம் கீழப்புலியூர் ஊருக்கு வடகிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. தென்காசி நகராட்சி லிமிட்டுக்குள்ளே வந்துடும். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா பெஸ்ட் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு வாங்கி தரோம். ஒரு சென்ட்டுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. Thank you thank you for வாட்சிங்.